முதல் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். 4 தக்காளி, ஒரு 7-8 பல் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 6 முந்திரி பருப்பு. இதையெல்லாம் நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கலாம். பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை போட்டுடலாம். உங்களுக்கு இதில் வந்து காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். பட்டாணி, பீன்ஸ், கேலிஃப்ளவர், கேப்சிகம் எது வேணாலும் போடலாம். நான் ஒன்றும் போடலை, வெறும் பிளெயினாட்டு தான் நான் தக்காளி ரைஸ் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு தொக்கு பதத்தில் இருக்குது. நான் ஏற்கனவே சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரைஸுக்கு நான் 2 கப்பு தண்ணி விட்டு வடித்து வச்சுருக்கேன். அதை இதோட கலந்துடலாம். கொத்தமல்லி கீரையை போட்டுடலாம். இப்போ தக்காளி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.